அனைவருக்கும் இனிய வணக்கம். அருள் தீபம் ஆன்மீக வாஸ்து ஜோதிட சார்பாக சில கருத்துக்களை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன் நண்பர்களே. அது எப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நான் நிறைய ஜோதிடர்களை இப்போ வந்து சந்திச்சிட்டேன். கிரக பாதசாரத்துல இருக்கக்கூடிய கிரகத்துடைய பலன்கள், அதாவது நட்சத்திரம், உங்களுக்கு எளிமையா சொல்லணும்னா நட்சத்திரம் பலம் வாய்ந்ததா, நட்சத்திர சார பலன் உண்மையா இல்லையா? ஏன்னா இந்த கருத்து வந்து இப்போ பயங்கரமா ஓடிட்டு இருக்கு. நானும் நிறைய ஜோதிட அறிஞர்களா சந்திச்சிட்டேன். ஏன்னா நமக்கு அனுபவம் கொஞ்சம் இருந்தாலும் மற்றவங்களும் நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கோணத்துல பார்ப்பாங்க இல்லையா? அவங்க எல்லாம் ஒட்டுமொத்தமா சொல்றது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, உங்களுக்கு சமீபத்துல தெரியும், டாக்டர் அருள்வேல் ஐயா அவர்கள் எடுக்கக்கூடிய அந்த ஜோதிட கணிதம், கிரகப்பாதசார பாவஸ்புரம், இது மாதிரி விஷயங்கள் தான் நிறைய பேர் வந்து அப்படின்னா நிறைய பேர் ஒத்துக்கிறாங்க. அப்படின்னா நிறைய பேர் வந்து பழைய ஜோதிட முறையிலேயே இருக்காங்களா அப்படின்னு உங்களுக்கு சந்தேகம் வரும். எனக்கு அந்த சந்தேகம் டவுட்லாம் வந்தது. ஆனா அவங்களாம் கேட்கும் போதெல்லாம் என்னன்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அடிப்படை ஃபேஸ் ஃபண்டமெண்டலுங்கிறத நம்ம எப்போ தவற விடக்கூடாது. இப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு மேச ராசியில வந்து பாத்தீங்கன்னா குரு இருக்கிறார் அப்படின்னா, மேசம் என்பது செவ்வாய் கிரகத்துடைய வீடு, அதுல அது நெருப்பு தத்துவமுள்ள வீடு. அதுல இருக்கிறவங்க ஒரு, ஏன்னா மேஷத்துக்கு ஒன்பதாம் பாவாதிபதி, ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதி குரு மேசத்துல வந்து அமரும் பொழுது அவர் வந்து பாத்தீங்கன்னா ஃபயர் சர்வீஸ்ல, காவல்துறையிலயோ மிகப்பெரிய அளவுல போகக்கூடிய வாய்ப்புகளை பெற்றுத்தரும். அப்படிங்கும்போது அந்த கிரகம் குரு என்ன சாரம் வாங்கியிருக்கிறாருன்னு கேட்கிறாங்க. மேச ராசியில இருக்கக்கூடிய, மேச ராசியில இருந்துட்டாரு, இது மாதிரி செய்யறாருன்னா மேச ராசியில அஸ்வினி நட்சத்திர பாதத்துல இருக்கிறாரான்னு கேட்கறாங்க. இப்ப அஸ்வினி நட்சத்திர பாதம் 4 இருக்குது அப்படின்னா பரணியுடைய 4 இருக்கு, கிருத்திகை முதல் பாதமும் இருக்கு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா அப்போ மேஷ லக்னம்னு எடுத்துக்கலாம், மேச ராசின்னு எடுத்துக்கலாம். அதுக்கு ஒன்பதாம் பாவாதிபதி மேசத்திலே வந்து அமரும் போது பாக்கியாதிபதி அவருடைய பார்வை வந்து பாத்தீங்கன்னா சிம்ம ராசி மேலையும் தனுசு ராசிங்கிற தன் ராசி மேல விழும். அப்ப என்ன டிகிரியில இருக்கிறாரு கேட்கறாங்க. 13 பாகை 20 கலை. அது மட்டுமல்ல, அந்த நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம் இருக்கிறாரா முதல் பாதம், இரண்டாம் பாதத்தை வரும்போது நவாம்சத்துல ரிஷபத்துல போயிடுறாரு இல்லைங்களா? அஸ்வினி நட்சத்திரம் மேஷத்துல இருந்தாருனாவே, முதல் பாதத்துல இருந்தாருனாவே மேஷத்துல மறுபடியும் வர்க்கோத்தம் பெற்று நவாம்சத்துல மேஷத்துல இருப்பாரு. அவரே திரும்ப வந்து பாத்தீங்கன்னா இரண்டாம் பாவம் ரிஷபத்துல இருந்தாருன்னா இரண்டாம் பாவத்துல, அதாவது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம் இரண்டாம் பாவத்துல இருந்தா நவாம்சத்துல ரிஷபத்துல இருப்பார் இல்லையா? அப்போ அஸ்வினி நட்சத்திரம் நான்காம் பாதத்துல மேசராசியில இருந்தாருன்னா கடகத்துக்கு போயிறாரு இல்லையா? சோ இந்த பாதசாரங்களை ஏன் கவனிக்க எப்படி பலன் சொல்ல முடியும் அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் பத்தி நிறைய ஜோதிட நாம் சந்தித்த கூடிய நிறைய ஜோதிட அறிஞர் சொல்லக்கூடிய விஷயம்தான்.
சாரபலன் இல்லாம நட்சத்திர சாரம் இல்லாம, இப்போ மேசராசியில கிரகம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, குருவே இருக்கிறாரு வச்சுக்கோங்க. அந்த மேசராசியில நட்சத்திர பாதசாரம் எதுவுமே இல்லை, வெட்டலாம் அப்படின்னு வெட்டுறோம் வச்சுக்கோங்க. அவரு மேசராசியில நட்சத்திர கால்கள் இல்லாம கிரகம் சஞ்சாரம் பண்ணுதான்னு கேக்குறாங்க. எப்படின்னா மேசராசியில அவர் சஞ்சாரம் பண்ணும்போது ஒரு அஸ்வினி நட்சத்திரமோ பரணி நட்சத்திரமோ கிருத்திகை முதல் பாத்த நட்சத்திரமோ இல்லாம வேற எங்க போறாருன்னு கேக்குறாரு. அவர் எத்தனை நேரமும் சுத்தி மேசராசி சுத்தி வந்தாலும், ரிஷபராசி சுத்தி வந்தாலும், மிதுன ராசி கடகராசி சுத்தி வந்தாலும் இந்த அஸ்வினி நட்சத்திர பாத சாரத்து தானே வர்றாரு, அந்த நட்சத்திர பாதசாரம் இல்லாம வராரா அப்படின்னு கேக்குறாங்க. இது கண்டிப்பா மறுக்க முடியாத ஒரு உண்மையான விஷயம்தான். ஆனா அவங்க சிலர் என்ன சொல்றாங்கன்னா, அது அடிப்படை பேச தான். ஆனால் அவர் அஸ்வினி நட்சத்திர மேசராசியில் இருக்கிறாருன்னா நம்ம என்ன டிகிரி வாங்கியிருக்கிறாரு, என்ன பாகை வாங்கியிருக்கிறாரு, என்ன சாரம் வாங்கியிருக்கிறாரு, இத்தனை பாவத்தையும் கண்டுபிடி சொல்றதோட மேசராசிக்காரர்களுடைய பழைய ஜோதிட மாதிரியிலே நம்ம வரக்கூடாது. டக்குன்னு ஒரு ஆதித்யா சொல்ற மாதிரி எடுத்தமா டக்குன்னு பலன் சொல்லணும். ஜோதிடத்தை டெவலப்மெண்ட் முன்னுக்கு கொண்டு போகக்கூடிய ஸ்பீடான வேகமான விஷயங்கள் நிறைய நம்ம கொடுக்கணும், பழைய மெத்தட்ல இருக்கக்கூடாது. அதனால அவர் சொல்றது சரி அப்படின்னு ஒரு சாரார் கருத்து சொல்றாங்க. இந்த இரண்டு சாரார் கருத்தையும் நம்ம பார்க்கும்போது அவங்க சொல்ற விஷயம், அஸ்வினி நட்சத்திரம் பரண மேசராசியில குரு சஞ்சாரம் பண்ணாம இருப்பாரா? இப்ப லக்னத்தை கணிக்கும் போது லக்னங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நட்சத்திர சார உழுமை இல்லைங்களா? இப்ப மேஷ லக்னம், அதுல மேஷ லக்னத்துல மேஷ லக்னம் கணிக்கும் போது டக்குன்னு நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பரணி நட்சத்திர லக்னம் விழுதுன்னா அந்த பரணி 1 2 3 4 பாதங்கள் இருக்கு, எந்த பாதத்துல இருக்குன்னு அந்த நட்சத்திர சாரத்தை நம்ம பாக்குறோமா இல்லையா? அதை வச்சு தானே நம்ம வந்து லாடு, அதாவது கேபி முறையில வந்து பார்க்கும்போது லாடு சப்லாடு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். நட்சத்திரம் உப நட்சத்திரம் நிறைய பார்க்குறோம். அப்ப அந்த நட்சத்திரத்துல பார்க்கும்போது தானே பலன் துல்லியமா வரும் அப்படின்னு என்ன பண்ற, இதெல்லாம் பழைய மெத்தடுப்பா, ஏப்பா எல்லாம் இப்படி பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்றாங்க. புதுசா வந்து இப்போ ஆதித்யா அவர் எடுத்த பலன்கள் அப்படி பார்த்தீங்கன்னா பழசையே பேசிட்டு இருக்காங்க. ஜோதிடத்துக்கு ஒரு பரிமாண வளர்ச்சி வந்துருச்சு, ஜோதிடம் மிக வேகமா வளர்ந்துட்டு இருக்கு, பழையசா பேசிட்டு இருந்தா நல்லாவே இல்லை, ரொம்ப டெவலப்பான ஜோதிடம் வந்துருச்சு, இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட் நிறைய இருக்கு, ஸோ நம்ம எடுத்துக்கிட்டு பழசையே சுத்திட்டு பண்ணிட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அவர் சொல்ற விதத்துல நம்ம பார்க்கும்போது பழசு நம்ம வந்து கண்டிப்பா இந்த மாதிரி எல்லாம் சுத்திட்டுலாம் நம்ம பார்த்துட்டு பலன் பார்த்துட்டுலாம் கண்டிப்பா இருக்க முடியாது. டக்குன்னு எடுத்துமா ஜாதகம் சொல்லணும், மக்களுக்கு வந்து வேகமான விவேகமான நல்ல பலன் நிறைய கொடுத்து அவங்களுடைய படிப்பு கல்விக்குரிய விஷயம் நிறைய பண்ணணும் அப்படிங்கிறாங்க. சில பேர் எப்படி அடிப்படை ஒண்ணுமே இல்லாம நீங்க எப்படி செய்வீங்க, அடிப்படை சிந்திக்காம அடிப்படை இதை எடுக்காம. இப்ப மேசராசியில பாத்தீங்கன்னா மேசராசியில குரு இருக்கிறார் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா குரு இருக்கிறார் ரைட்டு, அது குரு என்ன சாரத்துல இருக்கிறாரு தான் மேக்சிமம் சொல்லுவாங்க. இப்ப நான் என்ன இதுல சொல்ல வர்றது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த கருத்தை வந்து எது சரிங்கிறது கண்டிப்பா நீங்க தான் சொல்லணும். ஆனா என்னுடைய கருத்து, நான் பல ஜோதிடர்களை சந்திச்சு அவங்க ஆய்வுகள் பத்தி நான் கேட்கும் பொழுது அவங்க சொல்ற விஷயங்கள் என்னன்னா, அடிப்படை ஜோதிடம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு டெக்னிக்கல் இருக்கிற மாதிரி இருக்கு, மிக பூதகரமா ஒரு சீக்கிரட்டான விஷயங்களா இருக்கு, ரொம்ப கண்டுபிடிக்க முடியாத விஷயங்களா இருக்கு. ஜோதிடம் படிக்கக்கூடியவங்க ஒரு எழுத படிக்க தெரிஞ்சா கூட ஜோதிடம் படிச்சுக்கலாம், தெரிஞ்சுக்கலாங்கிற அமைப்புல அந்த ஜாதக கணிதங்கள் இல்லை. கிரகஸ்புடம், பாவஸ்புடம், டிகிரி வேட்ஸ் இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப அதெல்லாம் ஜோதிடம் போய்த்தாகணும். ஓரளவுக்கு எழுத படிக்க தெரிஞ்சாவே ஓரளவுக்கு ஜாதகத்தை மிக எளிமையா கொண்டு போகக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பா இந்த டெக்னிக்கல் விட, அதாவது கிரக பாதசாரம், நட்சத்திர பாதசாரங்கள், மற்ற டிகிரிகள், பாவஸ்புடம், பாகவங்கள் எல்லாமே பார்க்கும்போது பாமர மக்களுக்கு எளிதாக புரியக்கூடிய, அவன் வந்து கேட்கறவன் வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் வந்து மேச ராசியில அஸ்வினி நட்சத்திரத்துல இந்த டிகிரியில இருக்கிறாரு, இந்த பாவத்துல இருக்கிறாரு, உனக்கு இந்த மாதிரி பண்ணுவாரு, குரு கிரகம் இந்த மாதிரி பார்க்கறனால அப்படின்னு சொல்லி ஒரு டெக்னிக்கல் வேர்டு சொல்வதை விட அதுதான் சொல்லணும். அடிப்படை ஜோதிடம் அப்படிதான் வருது. ஆனால் ஆதித்ய குருஜி சொல்லக்கூடிய ஜோதிட ஜாதக பலன்கள் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அவர் அந்த டெக்னிக் வேர்டு பயன்படுத்தாம பாமர மக்களுக்கு எளியில புரியும் மாதிரி, உங்களுக்கு குரு மேசத்துல இருக்க உனக்கு இதுதான் நடக்கும், இந்த மாதிரி நடக்கும், இன்னும் வேலை வாய்ப்பு தொழில் அம்சம் ரொம்ப நல்லா இருக்கு, போயிட்டு நல்லா இருப்பேன். இந்த வாய்ப்பை எளிமையா ஒரு சிக்கலால இருக்கக்கூடிய ஒரு நூல் கண்ட அழகாக பிரித்து கையில கொடுக்கிறார் அவரு. அதை தான் அவரை பாராட்டணும். அதனால அவர் தான் மிக எளிமையா மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துறாரு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப வந்து அடிப்படை ஜோதிடத்துல இருந்து அவர் சொல்லக்கூடிய ஜோதிட விஷயங்கள், அருள் ஐயா சார் சொல்லக்கூடிய ஜாதக ஜோதிடத்துடைய பலாபலன் பார்க்கும்போது நட்சத்திர சார பாருங்க எதுவுமே இல்லாம இல்லை. நட்சத்திரம் ஒளி வாய்ந்தது, நட்சத்திரத்து ஒளி இருக்கு, நட்சத்திர சாரத்துல இருந்தா தான் அவர் கொடுக்கக்கூடிய விஷயம் கரெக்டா கொடுப்பாரு. சோ பொதுவா சொன்னோம்னா, ஏன்னா அஸ்வினி நட்சத்திரம் 4 பாதங்கள், பரணி நட்சத்திரம் 4 பாதங்கள், கார்த்திகை நட்சத்திரத்துடைய முதல் பாதம் அதுல இருப்பதனால எந்த பாவத்தில் இருக்கான்னு தெரியாம எப்படி நீங்க ஜாதகம் சொல்வேன்னு சொல்லியிருக்காங்க. அதுல இருந்து வரக்கூடிய பரிமாண வளர்ச்சி தான் ஆதித்ய குருஜி சொல்றாரு அப்படின்னு சொல்லி அவருடைய மாணவர்கள் மற்றவங்களும் சொல்லியிருக்காங்க. இது வந்து டக்குன்னு எடுத்து கொடுத்து மிக ஈஸியாக பாமரமனுக்கு மக்களுக்கும் போய் ஜோதிடத்துல ஒரு ஆர்வம் வர மாதிரி, அந்த ஜோதிட நம்பிக்கை வர மாதிரி, ஜோதிட பலாபலன் கொடுக்க மாதிரி அப்படிங்கிற விஷயங்கள் பத்தி அவர் சொல்றாரு. நான் என்ன சொல்றேன், ஆதித்ய குருஜி அவர் எப்படி எடுத்திருந்தாலும் சரி, அந்த அடிப்படை இல்லாம அது வந்திருக்காது இல்லையா? சோ அடிப்படை ரொம்ப முக்கியம், அடிப்படை ஃபண்டமெண்டல் ரொம்ப முக்கியம். அதுல இருந்து இம்ப்ரூவ்மெண்ட் டெவலப் ஆயிடுச்சு. ஆனா அதை யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா அவர் சொல்லக்கூடிய பலன் இல்லை, அவர் சொல்றதெல்லாம் நட்சத்திர பாதசாரக்கு எதுவுமே எடுக்க மாட்டேங்கிறாரு, சும்மா எடுச்சு அழிச்சு தெளிச்சுறாரு, அது வந்து பாத்தீங்கன்னா பொய்யாக போயிருந்த பலன் அப்படி 90% அவர் சொன்னது பொய்யாக போனதில்லை அப்படின்னு சொல்லி நாம சந்தித்த ஜோதிட நண்பர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அப்ப அடிப்படைங்கிறது மேக்ஸ், கணிதம், ஜோதிட வானவியல் சாஸ்திரம் வந்து வானவியல் சாஸ்திரம் ரொம்ப டெக்னிக்கலான ஒரு விஷயங்கள். அது இன்னும் மெம்மேல் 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 கண்டுபிடிக்க முடியாத விஷயம் நிறைய இருக்கு. ஆனா அதை அப்படியே வச்சுக்கிட்டே இருந்தா பாமர மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜோதிட பத்தி ஒரு புரிதல் இல்லாம போயிரும். எப்படிங்க ஒரு புரிதல் இல்லாம போயிரும். அவ எளிமையா புரிந்து கொள்றதுக்கு அங்கிருந்து வந்து கேட்கறான்னு வச்சுக்கலாம். கேட்கும்போது வண்டி வாங்கலாமா, வீடு கட்டலாமா, திருமணம் செய்யலாமா, இந்த மாதிரி உடம்பு சரியில்லை என்ன பண்ணலாம், சிகிச்சை பண்ணலாம், ஆப்ரேஷன் பண்ணலாமா, டாக்டர் பண்ணலாம்னு சொல்லியிருக்கான், பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, அதாவது உங்களுக்கு வந்து குரு இங்க இருக்கிறாரு, சனி இருக்கிறார், இந்த திசாபுத்தி நடக்கு, இந்த சாரம் இருக்குது, இந்த பாவம் இருக்கு, இந்த பாவத்துல நவாம்சத்துல சஷ்டி அம்சம், சப்தாம்சம், துவாதாம்சம் இப்படின்னு சொன்னா அவன் என்ன புரிஞ்சுக்க முடியும்?
ஆனா அதை எல்லாமே டெக்னிக்கல் வேர்டு பயன்படுத்தாம எடுத்ததும் உங்களுக்கு பலன் சொல்லணுங்கிறார், போல்டா அடிச்சு சொல்லுங்கிறார். அந்த ஒரு விஷயங்கள் வந்து தெளிவா கொடுக்குறாருன்னு சொல்லி அவரை சார்ந்த மாணவர்கள் சொல்றாங்க. இப்படி அருள்வேல் சார் பார்க்கும்போது அடிப்படை ஜோதிடத்து வந்தவங்க, நான் என்ன சொல்றேன், எப்படி போனாலும் அடிப்படை ஜோதிடம் இல்லாம இம்ப்ரூவ்மெண்ட் ஆகாது. இப்ப அடிப்படை ஜோதிட பலன்கள், அடிப்படை கிரக நிலைகள் இல்லாம அதை எடுக்க முடியாது. ஆனா இன்னைக்கு அது டெக்னிக்கலா வளர்ந்துருச்சு, வளர்ச்சி அடைஞ்சிருச்சு, ரொம்ப இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிடுச்சு. இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி, நவீன யுகத்துக்கு தகுந்த மாதிரி ஸ்பீடா பலன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு ஆதித்ய குருஜி. அப்படி சொல்லும்போது இந்த ஜோதிட அறிஞர் நிறைய பேர், சில பேர்கள் ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க. அந்த சில பேருங்கிறது ஒரு 10% தான். ஓகேங்களா? ஒரு 10% பேர் தான் பழைய முறைகளே வச்சுட்டு இருக்காங்க. மீதி வந்து பாத்தீங்கன்னா அருள்வேல் ஐயாவுடைய அந்த பாதசாரங்கள், கிரக அமைப்புகள்ல ஒரு 10% தான் எடுத்துக்கிறாங்க. மீதி 90% பேரு ஆதித்ய குருஜியுடைய பலன்களை தான் எடுத்துக்கிறாங்க. ஏன்னா நவீன யுகத்துல வரக்கூடிய ஜோதிட வளர்ச்சியில வந்து பாத்தீங்கன்னா உட்காந்து பலன் சொல்லி 2 மணி நேரம் கணக்கை போட்டு அப்படிலாம் கிடையாது. எடுத்தது டக்கு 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 டக்குன்னு பலன் சொல்லி அவன் போயிட்டே இருக்கணும், விரைவா பலன். ஆனா அது நடக்கணும், அது நடக்குதுங்கிறாங்க. அது போல விரைவாக பலன் கொடுக்கறதுல வந்து பாத்தீங்கன்னா நான் சொல்ற ஆதித்ய குருஜி கொடுத்துட்டு இருக்கிறாரு. எப்படி நான் சொல்றேன், 90%, 90% ஆதித்ய குருஜியுடைய பலன்களை ஆதரிக்காங்க. 10% வந்து பாத்தீங்கன்னா அருள்வேலையாவுடைய இதை ஆதரிக்கிறாங்க. ஆனா என்ன சொல்றாங்க, அந்த 10%காரர் அடிப்படையில இருந்து தான் இது வந்தது அப்படின்னு சொல்றாங்க. அதை நம்ம மறுக்கல. ஆனா அடிப்படையில இருந்து வந்த மாதிரி வந்த மாதிரி வந்த மாதிரி சொல்லிட்டே இருந்தா நம்ம எப்ப முன்னேறது? அது கூட ஆதித்ய குருஜி ஒரு இதுல சொல்லியிருப்பாருங்க. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அவர் சொல்லக்கூடிய பலன்கள் எப்படி நமக்கு வருது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அப்பா செஞ்ச தொழிலை மகன் செய்யும் போது இம்ப்ரூவ்மெண்ட் ஆகலையா, டெவலப்மெண்ட் ஆகலையா, அது மாதிரி நான் மாத்தி சொல்லிட்டு இருக்கேன். நண்பர்களே வந்து பாத்தீங்கன்னா ஆதித்தன் சொல்றது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ராசி, நவாம்சம், திரேகானம், பாவஸ்புடம், கிரகஸ்புடம், துவாதாம்சம், சஷ்டியாம்சம், சோடாம்சம், சப்தாம்சம், இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. சட்பலம் இருக்கு, கிரக பலன்கள் இருக்கு, தூமாதி ஐவர் கிரகஸ்புடங்கள் இருக்கு, சட்வர்க்க அஷ்டவர்க்க கணிதம்லாம் இருக்கு. ஆனா எந்த கணிதம் என்ன நீ பண்ணாலும் நீ சொல்லக்கூடிய பலன் என்ன, ஜாதகத்தை கேட்கிற கேள்விக்குரிய பதில் இதான் அவர் சொல்றாரு. அடிப்படை விதிகள் தவறு என்று நான் சொல்லவில்லை, அடிப்படை விதிகள் உண்மை. ஆனா அதுலயே இருக்கக்கூடாது, அதுல இருந்து இன்னும் நம்ம மென்மேலும் மென்மேலும் டெவலப் ஆகணும் அப்படின்னு சொல்றாரு. அப்படி பார்க்கும்போது ஜோதிடம் படிக்கிறோம் வச்சுங்க, யாருமே சட்பல கிரகப்பல அஷ்டவர் கணிதம் பாவஸ்பல கிரகஸ்பல பார்க்காம இருக்க முடியாது. அதெல்லாம் படிக்கிறோம். அது ஜோதிடம் படிக்கிறதுக்கு உதவும். படித்த பின்பு என்ன செய்வீங்க? அப்படி ஒரு ஓரமா போய் படுத்துவீங்களா, ஓரமா புக்கு வச்சிருக்கீங்களா? படிச்சதை மக்களுக்கு சொல்லுவீங்க இல்லையா? மக்களுக்கு சொல்லும் போது அது எப்படி இருக்கணும்? பலன்கள் கரெக்டா இருக்கணும். அதான் அவர் சொல்றாரு. அடிப்படை விஷயங்கள் தெரிஞ்சுக்காம, நட்சத்திரங்கள் 27 தெரிஞ்சுக்காமையோ, கிரகங்கள் 9, அதுல பிளஸ் 2 நிழல் கிரகங்கள் சேர்த்து மொத்தம் 9 கிரகங்களோ, 12 ராசிகளோ, ஒரு ராசிக்கு 9 நட்சத்திர பாவங்களோ எதுவுமே தெரிஞ்சுக்காம இருக்க முடியாது. எல்லாமே படிக்கிறோம், தெரிஞ்சுக்கணும். படிச்ச பிற்பாடு அதை மிகப்பெரிய அளவுல கொண்டு போகணும் அப்படின்னு ஆதித்ய சொல்றேன். நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, அருள்வேல் சார் சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களும் ஜோதிடத்துல இருக்கு, அது உண்மை. ஆனா அதை மக்களுக்கு பயன் தரக்கூடிய வலையில கொண்டு போகும்போது ஆதித்யனுடைய அந்த என்ன சொல்றது, ஆதித்தனுடைய அந்த முயற்சி, அவர் பண்ணக்கூடிய அந்த விஷயங்கள் தான் மிக மிக சரியானது அப்படின்னு என்னால் அறுதிட்டு கூற முடியுது இந்த அனுபவத்துல. அடிப்படை விகிதாச்சாரம், அடிப்படையில படிப்பு இல்லாம யாரும் போக முடியாது. படிச்ச பின்பு என்ன செய்ய போறீங்க? ஜோதிடம் படிச்சு நீங்க ஒரு பக்கம் அப்படியே இருப்பீங்கல்ல, அதை மக்களுக்கு சொல்லணும், எடுத்து கூறுவீங்க. அப்ப என்ன செய்யணும்? எளிமையாக்கிறார் ஜோதிடத்தை. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா அதுல சட்பலம், கிரகப்பலம், அஷ்டவர்க்க கணிதம் என்ன நீ படிச்சாலும் பலன் சொல்லதான் போற. சோ அந்த பலனை வந்து பார்த்தீங்கன்னா மிக எளிமைப்படுத்தி சொல்லக்கூடிய விஷயங்கள், லாடு சப்லாடு, இப்படி எவ்வளவு விஷயங்கள் இருக்கு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கக்கூடிய விஷயங்கள் உண்மைதான். ஆனா அதையே சொல்லிட்டு இருக்க முடியாது. அதுல இருந்து வெளியே வாங்க, பரிமாண வளர்ச்சி கொண்டு வாங்குறாரு. இப்ப நிறைய பேர் அவருடைய கருத்தை ஆதரிக்கிற மாதிரி நான் அடிப்படையான ஜோதிடம், கிரகஸ்பர பாவஸ்பரம், நட்சத்திர பாதசாரம் இதெல்லாம் பொய்ன்னு நான் சொல்லல, அதுல உண்மை. அதுல இருந்து நம்ம எடுக்கக்கூடிய என்ன சொல்ல போறோம், என்ன கொடுக்க போறோம் அப்படிங்கிறது. தங்கம்னு ஒண்ணு வந்து தங்கத்துல என்ன செய்ய போறோம்? கட்டிகளை வச்சிருக்க மாட்டோம், ஆபரணமா பண்ணுவோம். அதை வந்து மிக எளிமைப்படுத்தி பாமரனும், ஒரு படிக்க தெரியாதவன், ஒண்ணுமே தெரியாம கிராமத்துல இருக்கவங்க கூட ஒரு ஜோதிடத்தை புரிஞ்சு தெரிஞ்சுக்கிறதுக்காக எடுத்தது நேரா பலனுக்கு போயிடுறாரு. இப்ப பலன் எப்படிப்பட்ட விஷயம் பாருங்க, டக்கு டக்கு டக்குன்னு பலனை கொடுக்குறாரு. சோ அடிப்படை ஜோதிடர் உண்மை, அதை எடுத்து கொடுக்குற வித்தியாசமா இருக்கனால நிறைய பேர் அவரை திட்டுறாங்க. யாரு? ஆதித்யரை வந்து நிறைய பேர் திட்டுறாங்க. நிறைய பேர் ரொம்ப மோசமா ஜோதிடத்தை மோசமான நிலை கொண்டு போறாரு, அவர் இப்ப சொல்றதே ஜோதிடம் இல்லை அப்படின்னு நிறைய விஷயம் பேசுறாங்க. ஆனா ஜாதக பலன் சொல்லக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே மிக அக்யூரேட்டா 100% உண்மையை பேசுறாரு. அது நம்ம பாத்துக்கிறோம். அதனால அருள்வேலையை சொல்லக்கூடிய அதெல்லாமே ஜோதிடத்துல இருக்கு. அருள்வேலையை சொல்லக்கூடிய கிரகஸ்படம், பாவஸ்படம், நட்சத்திரம், பாதசாரம் எல்லாமே ஜோதிடத்துல இருக்கு. ஆனா இவர் மட்டும் சொல்லக்கூடிய ஆதித்ய சொல்ற மட்டும் ஜோதிடத்துல இல்ல, ரொம்ப டிஃப்ரெண்ட் எடுக்கிறார், வித்தியாசம் எடுக்கிறார், புதுசா எடுக்கிறார். அதனால அவருக்கு பெயரும் புகழும் நிறைய கூடுது. அதனால மக்கள் அவர் ஆதரிக்கிறாங்க, பாராட்டுறாங்க. அதால சில பேர் எப்பவுமே ஜோதிடத்துல எல்லாத்துக்குமே ஜோதிடத்துக்குள்ள பொறாமை, போட்டி, இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கு. அதால வரக்கூடிய விஷயம். மக்கள் என்ன சொல்றாங்க, மக்கள் யாரை பாராட்டுறாங்க, மக்கள் யாருக்கு அதிகபட்சமா 90% ஆதித்தர் தான் இருக்காங்க. அருள் சுவாமியுடைய கருத்து ஏத்துக்கிறாங்க. பட் அதுல இருந்து விலகி விலகி வர்றாங்க. ஏன்னா அதுல இருந்து ஒரு ரூல் மாத்தி வெளியே வந்து ஆதித்யன் சொல்றதை ஏத்துக்கிறாங்க. இப்ப ஆதித்யன் சொல்றதா மக்களுக்கு எளிமையா பிடிச்சி டக்கு டக்குன்னு கொடுக்கறாரு. ஜாதக நோட்டு எழுதுறதுக்கு வேணா கிரக பாதசரம், அஷ்டவர்க்க கணிதம், சட்பலம், கிரக பலம், தூமாதி ஐவர் கிரகஸ்புடங்கள் அவங்க எல்லாமே அஷ்டவர்க்க கணிதம் எல்லாமே போடலாம். அது கணிதத்துல இருக்கு, புக்ல இருக்கும். அதை வச்சுக்கிட்டே இருந்தா உன் பலன் உனக்கு தெரியாதுல்ல, எல்லாம் நோட்ல எழுதியிருக்கும், அப்படியே தான் இருக்கும். அதை வச்சு என்ன தெரிஞ்சு போற? எடுக்கக்கூடிய பலன்கள் டக்கு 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 டக்குன்னு எடுத்து தெளிக்கக்கூடிய அமைப்பா கொடுக்கணும் அப்படிங்கிறார். நான் வந்து இப்ப எதுல ஆதரிக்கிறேன், யாரை பத்தி நம்ம சொல்றோம்னா, மக்களுக்கு எளிமையான முறையில ஜோதிடத்தை கொண்டு போய் செய்யக்கூடிய ஆதித்தனா தான் கண்டிப்பா நான் வந்து அவருக்கு சப்போர்ட் செஞ்சுக்கிட்டு அருள்வேலையாவை நம்ம திட்டுறதோ பேசுறதோ அப்படி இல்லைங்க. இதுல இருந்து அவர் வித்தியாசம் பெற்றிருக்கிறார். இதுல இருந்து அவர் ஒரு மறுமலர்ச்சி, ஒரு ஜோதிடத்துல ஒரு புரட்சியை, ஒரு வேகத்தை கொண்டு வந்திருக்கிறார். கொண்டு வந்த விஷயம் பொய் இல்லை, உண்மை, கரெக்டா கொண்டு போறார். அதை நம்ம பாராட்டணும், வரவேற்கணும். இது என்னுடைய தாழ்மையான கருத்து. ஜோதிட அன்பர்கள், அறிஞர்கள், ஜோதிடம் படிக்க போற மாணவர்கள், ஜோதிடம் பத்தி தெரிஞ்ச மக்கள், அன்பர்கள், நண்பர்கள் உங்க கருத்தை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இது யாருக்கு மிக சரியாக இருக்கும், யார் சொல்றது சரியாக போகுதுன்னு சொல்லுங்க. நன்றி, வணக்கம். அருள்தீபம் ஆன்மீக வாஸ்து ஜோதிடம்.